ஒரு ஒரு மேரத்தான் ரேஸ் ஓடுறவர், ஒரு மேரத்தான் ரேஸ்னா ஒரு லாங் ரேஸ் இல்லையா? இப்போ லாங் ரேஸ்ன்னு சொன்னா அந்த வெக்கைக்குள்ள ஓடணும் இல்லையா? காடு மேடுல ஓடணும் இல்லையா? இதெல்லாம் என்னது? வெளியில இருந்து வருகிற எதிர்ப்புகள், போராட்டங்கள். ஆனா அந்த மேரத்தான் ரேசருடைய அந்த இருதயத்தில இருந்து ஒரு சில எதிர்ப்புகள் வரும். என்ன எதிர்ப்புகள் வரும்? உன்னால முடிக்க முடியுமா? இவ்வளவு தூரம் நீ ஓடி முடிச்சிடுவியா? பாருங்க, எந்த கேள்வி, எந்த எதிர்ப்பு மிகவும் தீவிரமான எதிர்ப்பு? ரெண்டாவது எதிர்ப்பு தான். வெக்கிய தாங்கிக் கொள்ளலாம், மேடுகளை வெள்ளத்தை வச்சு நாங்க எப்படியாவது ஏறி போயிடலாம். ஆனால் எங்களுடைய இருதயத்திலே எங்களை குறித்தே கேள்வி கேட்கின்ற அந்த கேள்விகளை, எங்களுடைய பலத்தை குறித்து கேட்கிற கேள்விகளை, எங்களுடைய கையிலே கொடுக்கப்பட்ட காரியங்களை குறித்து கேட்கிற கேள்விகளை நாங்கள் தாண்டி ஓடுவது கஷ்டம். அப்ப முதலாவது நாங்கள் எதிர்ப்பு இருக்கின்றது என்பதை அறிந்தே தேவனுடைய காரியத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த நாள் ஆண்டவர் இந்த சபையின் மேலே ஒரு தரிசனம் வைத்திருக்கிறபடினால, இந்த சபையில இருக்கிற எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஒரு தரிசனம் வைத்திருக்கிறபடினால எதிர்ப்புகள் வரும், கேலி பேச்சுக்கள் வரும், சரீர ரீதியாக எதிர்ப்புகள் வரும், எங்களுக்குள்ளே இருந்தே டிஸ்கரேஜ்மெண்ட் வரும், மனமுறிவுகள் வரும். நாங்கள் அதை தாண்டி ஓட வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.